மாத்துங்க சாப்பாட்டை, சாப்பாட்டு ஷெடியூலை மாத்துங்க. 3:30க்கு சாப்பிடுறது. ரேடியோஸ்ல சொல்லுவாங்க, சஹருடைய நேரம் ஒரு நேரம், சஹர் முடிகிற நேரம் ஒரு நேரம். எல்லா வீடுகள்லையும் டிவியையும் ரேடியோவும் போட்டு வச்சிருப்பாங்க சஹருடைய நேரத்துக்கு. சஹருடைய நேரத்தை சொல்வதற்கு எந்த அதிகாரமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கல. 4 மணிக்கு சஹருண்டுவாங்க, 4 மணிக்கு சஹர் ஆரம்பிக்குதாம். சஹர் முடியும் நேரம் என்று சொல்லுவாங்க தெரியுமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹருடைய ஆரம்ப நேரத்தை முடியும் நேரமாக அறிவிப்பார்கள். அவங்க எல்லாம் 4:35க்கு சஹர் முடியும் நேரம், சுபகுடைய அதான் 5:10 சொல்லிட்டுவாங்க. நாங்கள் எல்லாம் சஹருக்கு 4 மணிக்கு சாப்பிட்டு முடிஞ்சு 4:35க்கு எப்ப பரக்கத்துக்குரிய நேரம் ஆரம்பிக்குதோ, எப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாக்குரிய சாப்பாட்டு நேரம் ஆரம்பிக்கப்படுகிறதோ, எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் நன்மை இருக்குது, யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொன்ன நேரம் ஆரம்பிக்குதோ, அந்த நேரத்துல தான் ரேடியோ சொல்லுவாங்க என்ன தெரியுமா? சஹர் முடியும் நேரம். அப்ப இடப்பட்ட நேரம் 25-30 நிமிஷம். என்ன நேரம் அது? மக்களுக்கு மார்க்கம் தெரியாது, மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படல. அதனால கொஞ்சம் சகோதர சகோதரிகள் எல்லாம் நேர காலத்தோட சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஆண்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க. கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு பேசாம, அதுலயும் என்ன தெரியுமா, நீயத்தை பாடமாக்கி நவயத்து சௌமகதின் என்று சொல்லி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தராத ஒரு நீயத்தை அந்த இடத்தில் சொல்வதற்கு பாங்கு சொல்லும் வரைக்கும் அமைதியாக வீட்டில் இருந்து இருப்பார். இது ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறையும் இல்லை, இது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு செயற்பாடும் இல்லை. அதனால் நோன்பையும் சரியா செய்யணும், நோன்பு பிடிக்கிறதுக்குரிய சகர் சாப்பாட்டையும் சரியவே நம்ம சாப்பிட்டு அந்த நன்மையும் அடைந்து கொள்ள வேண்டும்.